கெட்டிமேளம் சீரியல்ல என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிவராமன் அஞ்சலியவே யோசிச்சுட்டு இருக்காங்க. அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறா, கண்ணுக்குள்ளேயே நிற்கிறா, பார்க்கலான்னு இருக்குதுன்னு பாட்டிக்கிட்டையும் லட்சுமி கிட்டையும் சொல்றாங்க. அதுக்கு என்ன சிவராமா, ஃபோன் எடுக்கலைன்னா என்ன, நேரில் போய் பார்த்துட்டு வருவோமே, அஞ்சலி தான் எத்தனை தடவை நம்ம வீட்டுக்கு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுருக்கா, நாமளும் ஒரு எட்டி போயிட்டு வந்தா அவளுக்கும் சந்தோஷமா இருக்குமில்லங்கிறாங்க. ஆமாம்மா நீங்க சொல்றதும் சரிதான், சரி எல்லாரும் போயிட்டு வரலாங்கிறாங்க. என்ன லட்சுமி போயிட்டு வரலாமான்னு கேட்கவும் லட்சுமி ஆ சரிங்க அப்படின்னு பட்டும் படாம பேசுறாங்க. இதை பாட்டி கவனிச்சுக்கிட்டே இருந்து சிவராமன் கிட்ட சொல்றாங்க, என்ன சிவராமா இது, பெத்த பொண்ணு வீட்டுக்கு போலான்னு சொன்னா அவ ஏதோ எங்கேயோ காத்தடிக்குது, ஏதோ மழை பெய்யுதுங்கிற மாதிரியெல்லாம் தலையசிச்சுட்டு போறா. லட்சுமியோட முகத்துல அஞ்சலி வீட்டுக்கு போறோங்கிற சந்தோஷமே இல்லை பாத்தியாங்கிறாங்க. எல்லாரும் போலான்னு முடிவு பண்ணும்போது கவிதாவும் வந்து நானும் அஞ்சலி வீட்டை பார்த்ததே இல்லை, நானும் உங்களோட வரேங்கிறாங்க. பாட்டி கவிதா கிட்ட சொல்றாங்க, என்ன கவிதா சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு, வீட்டுல எல்லாரும் கிளம்பிட்டா குடும்பத்தை யார் பாத்துக்கிறது, வரைக்கும் நானும் என் மகன் மருமக மட்டும் போயிட்டு வரோம், நீயும் ரகுவும் இன்னொரு நாளைக்கு போய்க்கோங்கன்னு சொல்றாங்க.
இப்போ
கவிதா முகம் அப்படியே சுண்டி போயிருது. சரிங்க பாட்டி, நான் வீட்டை பார்த்துக்கிட்டு வேலையை கவனிச்சுக்கிறேன், நீங்க எல்லாரும் போயிட்டு வாங்கன்னு சொல்றாங்க. ஆமா கவிதா, அம்மா சொல்றதுலயும் நியாயம் இருக்கு, நாங்க ஃபர்ஸ்ட் போயிட்டு வந்துடுறோம், அதுக்கப்புறமா நீங்க எல்லாரும் போயிட்டு வாங்க அப்படின்னு சிவராமன் சொல்றாங்க. சரிங்க மாமாங்கிறாங்க. அப்படி இல்லைனாலும் நான் உன்னை மறுபடியும் ஒரு நாள் கூட்டிட்டு போறேன்னு சொல்லவும் கவிதா சரிங்கிறாங்க.
அஞ்சு
அஞ்சலி வீட்டில் அஞ்சலியும் மகேஷும் சந்தோஷமா பேசிட்டு இருக்கும்போது அப்ப காலிங் பெல் அடிச்சதும் மகேஷ் தான் போய் கதவை திறக்கிறாங்க. அங்க பார்த்தா சிவராமன், லட்சுமி, பாட்டி மூணு பேரும் நிக்கிறத பார்த்தா அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்கிறாங்க மகேஷ். அச்சச்சோ, ஃபோன் எடுக்காதனால நேராகவே வந்துட்டாங்க போல இருக்கு, இவங்கெல்லாம் இங்கே வரலன்னு யார் எழுதா அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்ச மகேஷ் எதுவும் பேசாம அமைதியா நிக்கிறாங்க. என்ன மாப்பிள்ள எதுவும் பேசாம நின்னுட்டீங்க அப்படின்னு கேட்கவும், ஆமா சந்தோஷத்துல எனக்கு பேச்சு வரல, அதானே பார்த்தேன், என்னடா நம்மளை பார்த்ததும் பேசாம நிக்கிறேன்னு நான் நினைச்சேங்கிறாங்க பாட்டி. ஐயோ பாட்டி நீங்களும் வந்திருக்கீங்க, வாங்க வாங்க உள்ள வாங்கன்னு வரவேற்கிறாங்க. எல்லாரும் வந்ததும் அஞ்சலி பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அம்மா நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க, முருகன் நாவையும் கூட்டிட்டு வந்திருக்கலாமல்லங்கிறாங்க. ஏய் முருகன் தாண்டி வந்திருக்கான், கார்ல இருக்கிற லக்கேஜ் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கான்னு சொன்னதும் அப்படியா சொல்றீங்க அப்படின்னு சொல்லி ஓடி போய் பார்க்கலான்ட்டு போறாங்க. அப்ப மகேஷ் முருகனை பார்த்ததும் டக்குன்னு கதவை சாத்திக்கிறாங்க. சாத்திட்டு வந்து உட்காந்துருக்காங்க. காலிங் பெல் அடிச்சுட்டே இருக்கு. அஞ்சலி வந்தது, என்னங்க வெளியில காலிங் பெல் அடிச்சிட்டு இருக்கு, அண்ணன் வெளியே நிக்குதுன்னு சொன்னாங்க, நீங்க கதவை சாத்திட்டீங்களா, அண்ணன் தான் காலிங் பெல் அடிக்குது, இது கூடவா உங்களுக்கு தெரியல அப்படின்னு அஞ்சலி கேட்கவும், ஓ அப்படி அஞ்சலி, இவங்க எல்லாரும் வந்த சந்தோஷத்துல நான் கவனிக்கல அஞ்சலிங்கிறாங்க. அஞ்சலி ஓடி போய் கதவை திறந்து முருகனை பார்த்ததும் சந்தோஷமா வானே வா அப்படின்னு கூப்பிடவும் கையில வச்சிருந்த ஸ்வீட் எடுத்து அஞ்சலிக்கு ஊட்டி விடுறாங்க. முருகனும் அஞ்சலியும் ஊட்டி விட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்த மகேஷ் சின்ன வயசு ஞாபகத்துல அப்படியே பதறி போய் உடம்பெல்லாம் குப்புன்னு வேத்து போய் நடுக்கத்தோட நிக்கிறாங்க. முருகனை கையோட கூட்டிட்டு வராங்க அஞ்சலி. அஞ்சலியை பார்த்து பாட்டி கேட்கறாங்க, ஏன் அஞ்சலி இவ்வளோ பெரிய வீட்டை மெயின்டைன் பண்றதுன்னா கஷ்டமாச்சே, இவ்வளோ பெரிய வீட்டையும் சுத்தம் பண்ணிட்டு இப்போ நீங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கீங்களான்னு கேட்கறாங்க பாட்டி. பாட்டி சுத்தம் பண்ற வேலையெல்லாம் ஆளுங்க வருவாங்க, எந்த நேரம் வர்றாங்க எந்த நேரம் போறாங்கன்னு தெரியாது பாட்டி.
அவங்க
ஏண்டி நீ என்ன சொல்ற, வீட்டுல வேலை செய்யறவங்கள நீ ஒரு தடவை கூட பார்த்தது இல்லையாங்கிறாங்க. அடா ஆமா பாட்டி, நான் பார்த்ததே இல்லை, எல்லா வேலையும் அந்தந்த நேரத்துக்கு வந்து கரெக்டாக செஞ்சுட்டு போயிடுவாங்கங்கிறாங்க.
நான்
எழுந்திரிச்சு வரும்போதே எப்பவும் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு போயிடுவாங்க, வீடு எப்பவும் கிளீனாக இதே மாதிரி தான் இருக்குங்கிறாங்க. தூங்கும் போது வேலையாட்கள் வந்து செஞ்சுட்டு போறாங்களா, அதுவும் நீ ஆளுகளை பார்த்ததே இல்லையா அப்படின்னு சொல்லவும் பாட்டிக்கு சந்தேகமா இருக்கு. அஞ்சலி காப்பி போட்டு எடுத்துட்டு வராங்க. லட்சுமி அம்மா போய் சமையல் கட்டில சமையல் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
இந்த பக்கம் மகேஷ் இவங்க எல்லாம் என்ன பேசுறாங்கன்னு ஒட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆமா எல்லாரும் இருக்குமே, முருகன் அண்ணன் காணான்னு பார்க்கும்போது, ஏய் உன் அண்ணனை பத்தி உனக்கு தெரியாதா, அவன் வந்தா வந்த இடத்துலயே உட்காந்துருப்பான், மூளை முடுக்கு எல்லா பக்கம் சுத்தி பார்த்துட்டு இருப்பானா இருக்கும்.
அண்ணனுக்கு
அண்ணனுக்கு புது இடம்னா அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ஆச்சே, எல்லா இடத்தையும் ஒரு இடத்த கூட விடாம சுத்தி பார்க்கும், அப்படிதான் எல்லா பக்கம் சுத்தி பார்த்துட்டு இருப்பானா இருக்குங்கிறாங்க சிவராமன்.
அப்படிதான்
இதை கேட்ட மகேஷ்க்கு தூக்கி வாரி போடுது, என்னது எல்லா இடத்தையும் சுத்தி பார்ப்பானா? மகேஷ் இதை கேட்டதும் என்ன மாமா சொல்றீங்க, எல்லா இடத்தையும் சுத்தி பார்ப்பாராங்க? ஆமா மாப்பிள்ள, அந்த வீட்டுக்காரங்க கூட அந்தந்த இடத்துக்கு போய் பார்த்துருக்க மாட்டாங்க, ஆனா இவன் ஒரு இடம் பாக்கி இல்லாம எல்லா இடத்தையும் தெளிவா பார்த்துட்டு தான் வருவாங்கிறாங்க. மகேஷ்க்கு சந்தேகமா இருக்கு, நம்ம போன் போகாத அளவுக்கு கனெக்ட் கொடுத்து வச்சிருக்கோமே, அதுக்கு இது கண்டுபிடிச்சிருவானோ, இல்ல சின்ன வயசு போட்டோவெல்லாம் வேற அஞ்சலி எடுத்து வச்சிருக்கா, அதை கபோர்ட்ல இருக்கிறத பாத்துருவானோ, பெரிய வம்பா போச்சு, என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறாங்க. முருகனும் சொன்ன மாதிரியே எல்லா இடத்தையும் அப்படியே போய் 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 நோட்டம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆச்சரியப்பட்டு அதிசயமா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. மகேஷ் யோசிக்கிறாரு, சீக்கிரமா இந்த முருகனை இங்க இடத்த விட்டு வெளியே அனுப்பணும், இந்த குடும்பத்தையும் சீக்கிரமா அனுப்பி வைக்கணும், அதுதான் நமக்கு நல்லதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
லட்சுமி
லட்சுமி அம்மா துளசியை நினைச்சு சோகமாவே இருந்துட்டு இருக்காங்க. இது அஞ்சலி பார்த்துட்டு, ஏமா ஏன் சோகமா இருக்கீங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு? இல்ல அஞ்சலி அதெல்லாம் ஒண்ணு இல்ல அப்படின்னு சமாளிக்கிறாங்க. இல்ல இல்ல உங்க அம்மா இந்த ரெண்டு நாளாவே இப்படிதாண்டி இருக்கா, எதையோ மனசுக்குள்ள போட்டு புழுங்கிக்கிட்டே இருக்கா, என்னன்னு கேட்டா உண்மையை சொல்லவும் மாட்டேங்கிறா, யாவது கேளு, உங்ககிட்டயாவது சொல்றாளான்னு பாக்கலாங்கிறாங்க பாட்டி.
நீ
அம்மா ஒருவேளை துளசி அக்கா கல்யாணத்தை பத்தி கீது யோசிக்கிறீங்களா? அக்கா கல்யாணம் நல்லபடியா நடக்கும், அக்காவே விருப்பப்பட்டு சரின்னு சொல்லிட்டாங்கல்ல, நம்ம எதிர்பார்க்காத நேரத்துல அக்கா ச கல்யாணத்துக்கு சம்மதிச்சதே பெரிய விஷயம்.
மா
மாப்பிள்ளையும் ரொம்ப நல்லவரா தான் தெரியுறாரு, அக்காவுக்கு ஏத்த ஜோடி தான், கல்யாணம் சீக்கிரமா நல்லபடியா நடந்து முடிஞ்சிடும், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மாங்கிறாங்க அஞ்சலி.
ஏமா
ஒருவேளை கல்யாணத்துக்கு பணம் கீது அதிகமா தேவைப்படுதா, அதை நினைச்சுதான் உங்களுக்கு கவலையா இருக்காங்கிறாங்க அஞ்சலி.
லட்சுமி
லட்சுமி படக்குன்னு திரும்பி பாக்குறாங்க. அவளுக்கு தான் கல்யாணம் முடிஞ்சதே, முடிஞ்ச கல்யாணத்துக்கு இனிமே திரும்ப எப்படி கல்யாணத்தை பண்றது?
கழுத்து
தாலி இருக்கும்போது இன்னொரு தாலி எப்படி வாங்க முடியும்?
கல்யாணம்
கல்யாணத்தை பத்தி பேசுறக்கே அங்க வாய்ப்பில்லாத இருக்கிற நேரத்துல கேட்கறவங்களுக்கு நான் என்ன பதில் சொல்ல முடியும்னு தவிக்கிறாங்க லட்சுமி. துளசியும் இதே மாதிரி தானே வெளியில பதில் சொல்ல முடியாம தவிப்பா, பாவம். தாலி கட்டினவ யாருன்னே தெரியாம இப்படி ஒரு சோதனைக்கு ஆளாகி கொண்டிருக்காளே, இதை யார்கிட்ட போய் சொல்றது, இந்த கதைக்கு யார் விட சொல்லுவா, விட தெரியாம என் பொண்ணு தவிக்கிறாளேன்னு அப்படியே பயத்துல இருக்காங்க லட்சுமி. நான் கேட்குறேன், நீங்க ஏதோ யோசனையிலேயே இருக்கீங்களேம்மா, என்னாச்சு அப்படின்னு அஞ்சலி கேட்கவும், அஞ்சலி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உனக்கு மாதிரியே அக்காவுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சிட்டா எனக்கு அதுவே போதும்.
இல்ல அஞ்சலி சரி அஞ்சலி
அஞ்சலி உங்களை பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், நாங்கள் கிளம்புறோங்கிறாங்க. மகேஷ் அப்பாடா இப்போவாது கிளம்புறேன்னு சொன்னீங்களே, அது வரைக்கும் சந்தோஷம், கொஞ்சம் சீக்கிரமா கிளம்பி போனா எனக்கும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க மகேஷ்.
அங்க
முருகனை பார்த்தா எல்லா இடத்தையும் ஒவ்வொரு இடம் விடாம பாக்கி இல்லாம சுத்தி பார்த்துக்கிட்டே இருக்காரு.
அங்க
மகேஷ் தனி அறை ஒன்று இருக்கு, அந்த அறைக்குள்ளதான் எல்லா பொருளையும் ஒளிச்சு வச்சிருக்காங்க. அதுல ஒரு நபரும் இருப்பாங்க போல இருக்கு, அடிக்கடி சத்தம் கேட்குது.
கணக்கு
அந்த இடத்துக்கு தான் மகேஷும் போய் நிக்கிறாங்க. இந்த ரூம் என்னவா இருக்கும், நம்ம பார்த்ததே இல்லையா அப்படின்னு ஜன்னல் வழியா இப்படி இப்படி எட்டி பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டா மகேஷ் வந்துடுறாங்க.
மகேஷ்
மகேஷ் வந்ததும் முருகன் பார்த்துட்டு இருக்கிறத பார்த்து தூக்கி வாரி போடுது. அடடா, நம்ம எதை பார்க்க கூடாதுன்னு நினைச்சோமோ அதையே வந்து பார்த்துட்டு இருக்கான் பாருன்னு நினைச்சிட்டு முருகா இங்க வா போலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. திரும்பி பாக்குறாங்க முருகன். இரு இரு இதை என்னன்னு பார்த்துட்டு வரேங்கிறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை வா அப்படின்னு சொல்லி சமாளிச்சு கூட்டிட்டு போறாங்க மகேஷ். அந்த ஒரு இடத்தையும் நான் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சைகை பண்றாங்க முருகன். இல்ல இல்ல சாப்பிட நேராச்சு, வா சாப்பிட்டு வரலாம்.
சாப்பிட்டதுக்கு அப்புறமா நானே கூட்டிட்டு வந்து காட்டுறேன்னு கோளாற அழைச்சிக்கிட்டு போறாங்க. மகேஷ் முருகனை கூட்டிட்டு வந்து எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சதும் சரி நாங்கள் கிளம்புறோங்கிறாங்க சிவராமன். அஞ்சலியும் சரின்னு சந்தோஷமா அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ அஞ்சலி கிட்ட பாட்டி தனியாக கூட்டிட்டு வந்து சொல்றாங்க, இதை பாரு அஞ்சலி, வீட்டில் ஏதோ ஒரு மர்மம் இருக்கிற மாதிரியே எனக்கு தோணுது.
இந்த
வீடு தான் பெருசுன்னு நீ நினைக்கிற, வீட்டில் ஏதோ ஒரு மூலையில ஏதோ ஒரு ரகசியம் காத்திருக்கு.
வீட்
நைட்ல வந்து வீட்டு வேலையை செய்யறக்கா யாராவது வருவாங்களா? அதுவும் நீ பார்க்கலன்னு வேற சொல்ற, இதை நம்பாத அஞ்சலி, அது என்னங்கிறத கவனமா நீ உன்னிப்பா கவனிச்சாகணுங்கிறாங்க.
பாட்டி
பாட்டி சொன்னதுக்கு அப்புறமா அஞ்சலிக்கு சந்தேகம் வருது. சரி பாட்டி நான் பாத்துக்கிறேங்கிறாங்க. பாத்துக்கிறேன்னு லேசா இருக்காதம்மா, கண்டிப்பா அது யாரு என்னங்கிறத நீ கண்டுபிடிச்சாகணும்.
அப்படி
யார் தான் நீ பார்க்காத வேலைக்காரங்க வந்துட்டு போறாங்கன்னு நீ தெரிஞ்சுக்கணுமாங்கிறாங்க பாட்டி. பாட்டி சொன்னது அஞ்சலி மனசுல ஆழமா பதிஞ்சிருது. ஆமால, நாம வந்து இவ்வளவு நாள் ஆச்சு, ஆனா இந்த வீட்டை யார் தான் கிளீன் பண்றாங்கன்னு தெரியவே மாட்டேங்குது. மகேஷை கேட்டா ஆமா வந்து வேலை செஞ்சுட்டு போயிடுவாங்க, நீ தான் சரியா கவனிக்கலன்னு வேற சொல்லிடுறாங்க. ஆனா யாருன்னு நம்ம இந்த தடவை கண்டுபிடிச்சே ஆகணும்னு யோசிக்கிறாங்க அஞ்சலி. பாட்டி அஞ்சலியை கூப்பிட்டு அப்படி என்னதான் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு மகேஷ் பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
பாட்டி
பாட்டி சொல்ல சொல்ல அஞ்சலியும் தலையாட்டிட்டே இருக்காங்க. இதை பாரு அஞ்சலி, நான் சொன்ன விஷயத்த நீ மாப்பிள்ளை கிட்ட சொல்லிடாத. வீட்டை சுத்தம் பண்ண வரவங்க யாருன்னு கூட மாப்பிள்ளையே உங்ககிட்ட சொல்லாத இருக்கும்போது நீ இதை பத்தி அவர்கிட்ட சொல்லிடாத. அது யாருங்கிறத அவருக்கே தெரியாம நீ கண்டுபிடின்னு சொல்லிடுறாங்க பாட்டி. தூங்கிட்டு இருக்கும்போது வெளியில ஏதோ ஒரு விஷயம் நடக்குதுன்னா நிச்சயமா தூங்காம காத்திருந்துதான் அது யாரு என்னங்கிறத கையும் களவுமா பிடிக்கணும், எப்பவும் ஒரே மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறாங்க.
எப்
சரி பாட்டிங்கிறாங்க அஞ்சலி.
சரி
சரிம்மா நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சிவராமன், லட்சுமி, பாட்டி, முருகன் எல்லாரும் அங்கிருந்து கிளம்புறாங்க. எல்லாரும் கிளம்பி போகும்போது முருகன் மறுபடியும் லட்டு எடுத்துட்டு வந்து அஞ்சலிக்காக ஊட்டி விடுறாங்க. போயிட்டு அடுத்த தடவை வரேன்னு சொல்றாங்க முருகன். மகேஷ் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, எப்பவுமே வரக்கூடாது போங்க போங்கன்னு நினைக்கிறாங்க.
வீட்டை
விட்டு எல்லாரும் வெளியில போனதுமே உடனே கதவை சாத்திட்டு ஓடி வந்து மகேஷ் அஞ்சலி கிட்ட கேட்கறாங்க, அஞ்சலி பாட்டி உன்கிட்ட வந்து ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்களே, அப்படி என்ன சொன்னாங்கன்னு கேட்க பாட்டி சொன்னதை நினைச்சு பாக்குறாங்க.
அஞ்சலி
நம்ம பேசுனது எதையும் மகேஷ் கிட்ட சொல்லிடாத, தூங்கும் போது யாரோ வந்து வேலை செஞ்சுட்டு போறாங்கன்னு சொல்றதெல்லாம் நம்புற மாதிரியே இல்ல அஞ்சலி, அது யாரு என்னங்கிறத நீ கண்டுபிடிக்கணும், இதை பத்தி மகேஷ் கிட்ட சொல்லாமையே கண்டுபிடின்னு பாட்டி சொன்னதை நினைச்சு பார்த்தா அஞ்சலி, வா அது ஒண்ணு இல்லைங்க, குளிக்கலையான்னு கேட்டாங்கிறாங்க.
ஆனா அது நான்
எது குளிக்கலையான்னு கேட்டாங்க?
ஆமா
அது எனக்கும் புரியாம தான் இருந்துச்சு. அப்புறம் விசேஷமான்னு கேட்டாங்க, புரியல.
அது
அதுக்கு அடுத்ததுதான் அம்மா கிட்ட கேட்டேன்.
ஆமாடி நீ
உனக்கு விளக்கமா சொல்லணும்னா உண்டாயிருக்கியா, அதை கேட்கறதுக்கு தான் இப்படி சுத்தி வளைச்சு பாட்டி கேட்டிருக்காங்க உன்னைய. இது கூட தெரியாத மக்கா இருக்கியே, பாட்டி கேட்டதுக்கு நீ கரெக்டா பதில் சொல்லலையே அஞ்சலின்னு என்ன கேட்டாங்க.
அம்மா
அம்மா கேட்டதும் பாட்டி கேட்டதும் எனக்கு வெக்கமா இருந்துச்சு தெரியுங்களா, எனக்கே பதில் சொல்ல தெரியலையேன்னு வெக்கப்படுறாங்க அஞ்சலி.
மகேஷ் நைஸ்
மகேஷும் சமாளிக்கிறதுக்காக அஞ்சலி கிட்ட நைஸா இன்னும் என்னெல்லாம் சொன்னாங்கன்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. அஞ்சலியும் பேசுனதையும் இவங்க சொன்னதையும் சொல்லிட்டு இருக்காங்க.
மகேஷ்.
சரியான வில்லத்தனத்தோட தான் அஞ்சலி கிட்ட பேசிட்டு இருக்காங்கிற தெரியாமையே யதார்த்தமா இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.